சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 19/12/2025 அன்று அகத்திய பெருமானால் இலங்கை கதிர்காமத்தில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் நிகழ்த்தப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து, ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கும் நீங்க எல்லோருமே உண்மையிலேயே புண்ணியம் செஞ்ச ஆன்மாக்கள்.
ஆமா, சித்தர்களோட இந்த வழிகாட்டுதலை கேட்கிற உங்களுக்கும் இதை பின்பற்ற போற உங்களுக்கும் வாழ்க்கையில நன்மைகள் நிச்சயம் உண்டாகும்.
இன்னைக்கு மகா சித்தர்களோட ஞான பெட்டகத்திலிருந்து உங்க வாழ்க்கைக்கான ஒரு மாபெரும் செய்தியை பெற போறீங்க.
ஆமாங்க, நாம இன்னைக்கு சித்த மாமுனிவர் அகத்தியர் அருளிய ஒரு பெரிய ரகசியத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சுறாக்கள் அப்புறம் சிவபுராணம், இதுக்கும் நம்ம ஜாதகத்துல இருக்கிற சூரிய சந்திரர்களுக்கும் என்ன தொடர்பு?
சரி, இதை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்கும்?
முதல்ல மனத்தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றி, அப்புறம் நம்ம விதியே நாமளே வலிமையாக்கிக்கிற ஒரு வழிமுறை, இது எல்லாமே நமக்கு தெரிய வரும்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. முதல்ல இந்த சுறாக்கள் அப்படின்னா என்ன? நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே இல்ல.
சுறாக்கல்லுங்கிறது கேட்டதையெல்லாம் அருளும் ஒரு தெய்வீக கல். பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஞானிகளால வணங்கப்பட்டது.
ஓ,
அது குமரிக்கண்டத்தோட கடல்ல மூழ்கிடுச்சுனாலும் அதோட சக்தி இன்னும் குறையலன்னு சொல்றாங்க.
அது எப்படி? கடலுக்கடியில போன ஒரு கல்லோட சக்தி எப்படி குறையாம இருக்கும்?
நல்ல கேள்வி. ஏன்னா சூரியன் இன்னைக்கும் அதோட நேர்கோட்டுல நின்னு தன்னோட ஆற்றலை அந்த கல்லு மேல செலுத்திக்கிட்டே இருக்கு. அதனால அதோட சக்தி புத்துயிர் பெறுது.
அப்போ அந்த சூரியனோட சக்திக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நேரடி தொடர்பு இருக்கா?
நிச்சயமா. அந்த சூரியனோட சக்தியும் அப்புறம் மனசுக்கு காரகனான சந்திரனோட சக்தியும் தான் நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்குது.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் வலிமையா இருந்தா அவங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு ஈர்க்கப்படுவாங்க. அதே மாதிரி சந்திரன் வலிமையா இருந்தா மனசு ரொம்ப அமைதியா தெளிவா இருக்கும்.
அப்போ சந்திரன் பலவீனமா இருந்தா?
சந்திரன் பலவீனப்பட்டா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள் எல்லாம் உண்டாகும்.
சரி, அப்போ இந்த இரண்டு பெரிய சக்திகளையும், அதாவது சூரியனையும் சந்திரனையும் நமக்குள்ள சமநிலைப்படுத்த முடியுமா? அதுக்கு என்ன வழி?
அதுக்கு ஒரே ஒரு வழியத்தான் சித்தர்கள் அருளியிருக்கிறாங்க. அதுதான் திருவாசகத்தில் உள்ள சிவபுராணம்.
சிவபுராணமா? அது ஒரு பக்தி பதிகம்னு தெரியும். ஆனா அது எப்படி இந்த கிரக சக்திகளை சமநிலைப்படுத்தும்?
அதோட முக்கியத்துவத்தை நம்ம ஒரு 3 புள்ளிகள்ல சுருக்கமா பார்க்கலாம். முதல்ல சிவபுராணங்கிறது நம்ம ஜாதகத்துல இருக்கிற சூரியனையும் சந்திரனையும் சரியா இயங்க வைக்கிற ஒரு தெய்வீக சாவி மாதிரி.
சொல்லுங்க. ஓ, ஒரு டிவைன் கீ மாதிரி. சரி, ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது மனத்தெளிவு.
சிவபுராணத்தை நீங்க தொடர்ந்து ஓதும்போது சந்திரனோட இயக்கம் சீராகிடும். அப்ப குழப்பங்கள் நீங்கி ஆழ்ந்த மன அமைதியும் தெளிவான சிந்தனையும் தானா உண்டாகும்.
இது ரொம்ப முக்கியம். மூணாவது புள்ளி.
மூணாவது தான் வெற்றியின் வழி. இந்த சூரிய சந்திர சமநிலை மூலமா வாழ்க்கையில வர்ற தடைகள் எல்லாம் விலகி தொடர் ஏற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். இதுதான் சித்தர்கள் நமக்கு காட்டுற வெற்றி பாதை.
ஆக இந்த தெய்வீக உண்மையை ஏத்துக்கிட்டா வெற்றி நிச்சயம்.
இத விட்டுட்டு வேற எங்கேயாவது மாயைகள்ல சிக்கினா தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
தோல்விதான் மிஞ்சம். ரொம்ப ஆழமான கருத்து.
இந்த அரிய செய்தியை நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது. இது ஒரு உலக பொதுச் செய்தி. இதுக்கு காப்புரிமையெல்லாம் எதுவும் கிடையாது.
அப்போ இது எல்லாரும் பகிரலாமா?
தாராளமா. இதை நீங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்களிலும் பகிருங்க. இந்த காணொளியை டவுன்லோட் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்களை கூட பதிவேற்றலாம்.
ஆமா, இந்த ஞானம் எல்லாருக்கும் போய் சேரணும்.
அப்படி தெய்வீக ஞானத்தை பரப்புவது மத்தவங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி. இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை சேர்க்கும்.
சித்தர்களோட இந்த ஞானச் செய்திய இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.